அன்பு உலகளாவிய பி குருஸ் நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் தொடர்ந்து பொருளாதார ரீதியில் நிறைய கருத்துக்களை நம் முன்னே வைக்கும் நமக்கு மிகவும் பரிச்சயமான திரு RAVI SHANKar அவர்கள். சார் வணக்கம் சார், உங்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம்.
வணக்கம் வணக்கம். PGurus நேயர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த வணக்கங்கள்.
சார், இன்று அரசு அலுவலர்கள் கிட்டத்தட்ட 230க்கும் மேற்பட்டோர் கடிதம் எழுதியிருக்காங்க. இதை நீங்க என்னன்னு பாக்குறீங்க? ராகுல் அவர்களுக்கு எதிராக இதை நீங்க எப்படி சார் டிகோட் பண்ண போறீங்க?
இதை நான் ரொம்ப நாளா எதிர்பார்த்தேங்க, ரொம்ப நாளா எதிர்பார்த்தேன். என்னங்க நீங்க வந்து எலெக்ஷன்ல ஜெயிக்கும் போதெல்லாம் எல்லாமே நல்லா இருக்கு, எவ்ரி திங், இவிஎம் நல்லா ஒர்க் பண்றது, எலெக்ஷன் கமிஷன் நல்லா ஒர்க் பண்றாங்க, எவ்ரி திங் is fine. ஆனால் காங்கிரஸ் அண்ட் அப்போசிஷன் தோக்கும் போதெல்லாம் ஆப்போசிஷன் லீடர்ஸ் மற்றவங்களை கூட அவ்வளோ எடுத்துக்க மாட்டாங்க. Mainly Congress and mainly rahul gandhi அவர்கள். இவங்க தோக்கும் போதெல்லாம் இதுவரைக்கும் என்ன சொன்னாங்க, இவிஎம்ல ப்ராப்ளம், எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ல ப்ராப்ளம், மறுபடியும் பழையபடி பேலட் பேப்பரை கொண்டு வரணும்னாங்க. அது போல சுப்ரீம் கோர்ட் நத்திங் டூயின்ட்டாங்க. பேலட் பேப்பர்ல என்ன அளவுக்கு எப்படியெல்லாம் நடந்தது துஷ்பிரயோகம் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். அதனால மறுபடியும் பேலட் பேப்பர் கொண்டு வருவதற்கு சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் தான் அப்படின்னு சொல்லியாச்சு. இவங்களை என்ன நிலமோ சொல்லி பார்த்தாங்க, எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை ஹேக் பண்ண முடியும்னாங்க. அதுக்கும் ஓப்பனாக எலெக்ஷன் கமிஷன் கூப்பிட்டாங்க, வாங்க வந்து ஹேக் பண்ணி பாருங்கன்னு. அதுவும் பண்ண முடியல. ஸோ எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினில் பற்றி இவங்க சொன்னதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு ஆயிடுது. இப்போ என்ன பண்ணுறது? எலெக்ஷனில் மாற்றி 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 தோல்வி. 2024 பார்லிமெண்ட் எலெக்ஷனில் 232 சீட் இந்தியா பிளாக் எடுத்தாங்க, காங்கிரஸ் 99 சீட். அப்போ நல்லா இருந்ததா உங்களுக்கு? அப்போ எலெக்ஷன் கமிஷன் ரொம்ப அழகாக ஒர்க் பண்ணாங்களா? அப்போ பார்ஷியாலிட்டி இல்லாமல் ரொம்ப ஃபேர் மீன்ஸில் எலெக்ஷன் கமிஷன் ஒர்க் பண்ணாங்களா? அப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க? இல்லை இல்லை, இவங்களுக்கு என்டிஏக்கு இன்னும் கம்மியாக இருக்கும். சப்சிக்வெண்ட்டாக வந்து எலெக்ஷன், அசம்பிளி எலெக்ஷன் பார்க்குறச்ச எக்ஸிட் போல், ஹரியானா எக்ஸிட் போலில் எங்களுக்கு அதிகமாக கிடைக்கும்னு சொன்னாங்க, ஆனால் எங்களுக்கு கிடைக்கவில்லை, இவங்க ஃப்ராடு பண்ணி விட்டார்கள் பிஜேபி. நீங்கள் அதே பார்லிமெண்ட் எலெக்ஷன் பிஜேபி 2024 பார்லிமெண்ட் எலெக்ஷனில் எக்ஸிட் போல் 420 சீட்டுக்கு என்டிஏ கிடைக்கும் நாங்க, என்டிஏக்கு கிடைக்கவில்லை, 292 சீட்டு தான். BJP has got only 242 seats. BJP என்ன உங்களை மாதிரி கண்ணக்கசக்கின்னு அழுதுட்டு இருந்தாங்களா? இல்லை இந்த ப்ராப்ளம் அந்த ப்ராப்ளம்னு சொன்னாங்களா? கர்நாடகா 2023 அசம்பிளி எலெக்ஷன் பிஜேபி 60+ சீட்டு தான் கிடைச்சிது. 160 சீட்டு கிட்டத்தட்ட காங்கிரஸ் அண்ட் அலையன்ஸ் ஜெயிச்சிங்க. அன்னைக்கு எப்படி ஜெயிச்சிங்க? அன்னைக்கு எலெக்ஷன்ல எலெக்ஷன் கமிஷன் அதோட நீங்க பி டீமா நீங்க பண்ணீங்களா? தெலுங்கானால 22 லட்சம் ஓட்டர்ஸ் அக்டோபர் 2024 டெலீட் பண்ணி, நவம்பர் 2024 எலெக்ஷன் டெலீட் பண்ணிட்டு அப்ப என்ன பண்ணீங்க? எவ்வளவு பேர் அப்ஜெக்ட் பண்ணீங்க? அந்த தெலுங்கானாவில் காங்கிரஸ் ஜெயிச்சு ரேவந்த் ரெட்டி ஆட்சி அமைச்சார். அப்ப கரெக்டா இருந்ததா? ஒரு ப்ராப்ளம் இல்லையா? ஸோ இவங்க எல்லாமே ராகுல் அண்ட் இவங்க அவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியலைங்க. தொடர்ந்து தோல்வி தோல்வி, எலக்டோரல் தேர்தலில் தோல்வி. அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன் எப்படி கொண்டு வருது? SIR exercise, special intensive revision, சிறப்பு வாக்காளர் சீர்திருத்தம்.
சீர்திருத்தம்.
யா, அதை வந்து இவங்க சொன்னாங்க, அதில் பெரிய ஃப்ராடு நடக்கிறது அப்படி இப்படின்னாங்க. நானும் என்னுடைய எக்ஸ் ஹேண்டில் அந்த அளவுக்கு இவங்க போடுறதுக்கு எல்லாத்துக்குமே என்னுடைய எக்ஸ் ஹேண்டில் பதில் கொடுத்தேன். என்ன கொடுத்தேன் அப்படின்னா, தப்பு நடந்து விட்டது, தவறு விட்டது, தவறு நடந்து விட்டது. என்ன தவறு நடந்து விட்டது? பீகார்ல சாரி எலெக்ஷன், அதில் என்ன பண்ணி சாரி எக்ஸசைஸ், அதில் முதல்ல டிராஃப்ட் வரும்போது 65 லட்சம் பேரை நீக்கினாங்க. என்ன சொல்லி நீக்கினாங்க சார்? 22 லட்சம் பேருக்கு மேலே இறந்து விட்டார்கள். 35 லட்சம் பேருக்கு மேலே வேறு மாநிலத்துக்கு பர்மனண்டாக போய்விட்டார்கள். ஒரு 7 லட்சம் பேருக்கு 2-3 தொகுதியில ஓட்டர் இது இருக்கு, அவங்களெல்லாம் நீக்கினார்கள் அப்படின்னு சொன்னோம். தென் இவங்க என்ன பண்ண
சார், RAVI SHANKar சார், குறுக்கிடுவதற்கு மன்னிக்கவும்.
சொல்லுங்க சொல்லுங்க,
ஆனா rahul gandhi ப்ரூஃபோட காமிக்கிறாரு. இந்த சார் நீங்க தேர்தல் ஆணையம் செய்த இந்த சார் ரிவிஷன்ங்கிறது வந்து தவறு, தப்பு நடந்திருக்கு அப்படின்னு ப்ரூஃபோட காமிச்சிருக்காரு.
என்ன ப்ரூஃப் காமிங்க, நீங்க சொல்லுங்க. அவர் என்ன ப்ரூஃப் காமிச்சிருக்கார் நீங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
அதாவது பிரேசில் நாட்டு அழகி வந்து ஒரு 22 இடத்துல அவங்க போட்டோகிராஃப் இருக்கிற மாதிரியும், ஒரே ஆள் ஒரு நாளைக்கு 200 இடத்துல அவங்க ஓட்டு போட்டிருக்க மாதிரியும் ஒரு 2 ப்ரூஃப் அவர் வச்சிருக்காரு சார்.
கன்ஃபார்ம்டா? அந்த பிரேசில் நாட்டு அழகிய அவங்க
ஆமா சார், அவர் இவ்வளவு பெரிய புக்கு கொண்டு வந்தாருல்ல சார், நீங்க பாக்கலையா?
புக்கு சார் 6000 பேஜ் இருக்கட்டுங்க, இல்ல 2000 பேஜ் இருக்கட்டுங்க அந்த புக்கில். So you are comfortable, you are confident. யூங்கிறத நான் rahul gandhi அண்ட் காங்கிரஸ் லீடர்ஸை பற்றி கேட்குறேன், ஆப்போசிஷன் லீடர்ஸை நான் கேட்குறேன். You are confident about your allegation, இதெல்லாம் கரெக்டுனால் இசிக்கு நீங்கள் சொன்னீங்க இல்லையா, ec என்ன ஆக்ஷன் எடுத்தாங்க? ஒரு ஆக்ஷன் எடுக்கவில்லை. அவங்க என்ன கேட்குறாங்க? உங்க அபிடவிட், இந்த கம்ப்ளைண்ட்டை along with your affidavit submit பண்ணுனாங்க. நீங்க சப்மிட் பண்ணவில்லை.
ec என்ன சொன்ன, அலாங் வித் அஃபிடவிட் சப்மிட் பண்ணால்தான் ஆக்ஷன் எடுப்போம்னு சொன்னாங்க. rahul gandhi என்ன சொன்னார்? பார்லிமெண்ட்ல நான் எம்பியா பதவி ஏற்கும் போது உறுதிமொழி எடுத்துக்கொண்டேன், வேற எந்த இடத்துலையும் உறுதிமொழி எடுக்க மாட்டேன்னு சொல்லிவிட்டார். எலெக்ஷன் கமிஷனும் ஆக்ஷன் எடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க. அந்த பிரேசில் நாட்டு அழகி நீங்க சொன்னீங்களே, அவங்க சொன்னாங்க, எந்த இது 18 வயசு 19 வயசு இருக்கும்போது எடுத்த அந்த புகைப்படம் இன்னைக்கு எனக்கு 34 வயசு ஆயிடுத்து, என்னுடைய புகைப்படத்தை வச்சு மார்பிங், இன்னைக்கு ஏஐ வந்திருக்கு, நீங்க அப்படியே இருக்கட்டுங்க, அவர் சொன்னது உண்மை, எலெக்ஷன் கமிஷன் ஆக்ஷன் எடுக்கவில்லை. நீங்க என்ன பண்ணுவீங்க? கோர்ட்டுக்கு தானங்க போகணும். ஊர் ஊரா போயிட்டு எலெக்ஷன் கமிஷன் மேல
அதற்கான சாத்தியக்கூறுகளை பாஜக தடுத்து விட்டது ரொம்ப புத்திசாலித்தனமாக அப்படிங்கிறது தானே சார் அவங்களோட குற்றச்சாட்டு. தேர்தல் ஆணையத்தின் மீது நடவடிக்கை எடுக்கும் சாத்தியக்கூறுகளை பாஜக திட்டமிட்டே சதி செய்தே மறைத்து விட்டது, அதை ஒழித்து விட்டது அப்படின்னு சொல்றாங்க சார்.
எதுக்கு போற சாத்தியம்? என்னங்க சாத்தியக்கூறை பிஜேபி பாஜக மறைத்து விட்டது? நான் என்ன கேட்கிறேன், உங்களுக்கு இவ்வளவு ப்ரூஃப் இருக்கிறச்ச கோர்ட்டுக்கு ஏன் போகவில்லை? நீங்க கோர்ட்டுக்கு போறத பாஜக தடுத்து விட்டதா சொல்லுங்க? தடுக்க முடியுமா? அந்த மாதிரி சாத்தியக்கூறுகளை பாஜக தடுத்து விட்டது. என்ன தடுத்து விட்டது? அவர் இப்ப சொல்ல முடியலன்னா நீங்களாவது என்கிட்ட சொல்லுங்க, என்ன தடுத்து விட்டது? இந்த மாதிரி ஆயிடுத்து, கோர்ட்டுக்கு போகணும், கோர்ட்டுக்கு போகவில்லை, சும்மாவாத உட்கார்ந்து இருந்து எலெக்ஷன் நீங்க என்ன பண்ணீங்க? இந்த எலெக்ஷன் டிராஃப்ட் ரோல் பீகார்ல கொடுத்தாங்க. டிராஃப்ட் ரோலுக்கு அப்புறம் final roll, draft roll release பண்ணும்போது அங்க இருக்கிற அத்தனை பூத் லெவல் ஏஜென்ட், ஒவ்வொரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கும் பூத் லெவல் ஏஜென்ட் உண்டு. பீகார்ல 49,000 பூத் இருக்கு, தமிழ்நாட்டில் 68,000 பூத். அந்த 49,000 பூத்துக்கும் ஒவ்வொரு பொலிட்டிக்கல் பார்ட்டியும் எந்தெந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி கான்டெஸ்ட் பண்றாங்களோ இவங்க எல்லாருமே பூத் லெவல் ஏஜென்ட் வச்சிருக்காங்க. உங்க எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கும் அந்த பூத் லெவல் ஏஜென்ட் கிட்ட டிராஃப்ட் ரோலை கொடுத்துருக்காங்க. உங்க டியூட்டி என்னங்க? பொலிட்டிக்கல் பார்ட்டி உங்க டியூட்டி என்ன? இந்த டிராஃப்ட் ரோல் ஒரு பூத்துக்கு அதிகபட்சம் 1200 பேர், 1200 ஓட்டர்ஸ் தான். 1200 ஓட்டரை நீங்க செக் பண்றதுக்கு ஒரு நாளைக்கு நீங்க ஒரு நாளைக்கு 50 அப்படின்னாலே 40 நாள், 40 நாள்ல முடிச்சிடலாம். உங்களுக்கு 1.5-2 மாசம் கொடுக்குறாங்க டிராஃப்ட் ரோல் கொடுத்து. அதுக்கப்புறம் அந்த டிராஃப்ட் ரோலை நீங்க அப்ஜெக்ஷன் இருந்தால் அப்ஜெக்ஷன் சொல்லணும். எத்தனை அப்ஜெக்ஷன் நீங்க கொடுத்தீங்க, அந்த எத்தனை அப்ஜெக்ஷன்ல எந்த அளவுக்கு இவங்க எடுத்தாங்க, ஆர் சீர்திருத்தம் இல்லை, அப்டேட் பண்ணவில்லை எலெக்ஷன் கமிஷன் அப்படின்னு இருந்தால் அதுக்கு எலெக்ஷன் கமிஷன் அகேன்ஸ்டா லெட்டர் எழுதினீங்களா? அந்த லெட்டர் உங்ககிட்ட ப்ரூஃப் இருக்கு இல்லையா? இந்த லெட்டர்லாம் எழுதியிருக்குங்க. In spite of that election commission did not take any action அப்படின்னு சொன்னீங்கன்னா இது ஒண்ணு போருங்க, இந்த எவிடன்ஸ் ஒண்ணு போரும். இதை வச்சு நீங்க ஹைகோர்ட்டுக்கோ சுப்ரீம் கோர்ட்டுக்கோ காங்கிரஸ் ஆப்போசிஷன் லீடர்ஸ் யார் யார் இந்த சார் எக்ஸசைஸ் அகேன்ஸ்டா பேசுறாங்களோ அத்தனை பேரும் கோர்ட்டுக்கு போயிருக்கலாம். எலெக்ஷன், பீகார் எலெக்ஷனையே ஸ்டே ஆர்டர் வாங்கியிருக்கலாம். ஏன்னா வாங்கவில்லை? அப்போ உங்களுக்கு உங்க இது மேலேயே நம்பிக்கை இல்லை. அதாவது நீங்க ஏதாவது ஒண்ணு இதை தாங்க ஓட்டு சொல்லுவாங்க. எலெக்ஷன் முடிஞ்சது, 202 சீட்ஸ் என்டிஏ வின் பண்ணாங்க. இப்போ நீங்க என்ன சொல்றீங்க? இன்னும் 2 வாரம் பாருங்க, எல்லா டீட்டெயிலும் கொண்டு வர போறோம். கொண்டு வாங்க, கொண்டு வந்து பிரச்சனை இருந்தால் கோர்ட்டுக்கு போங்க. எலெக்ஷனே டோட்டலி இல்ல நல் அண்ட் வாய்ட் ஆனுவல் பண்ணுங்க எலெக்ஷனையே, சுப்ரீம் கோர்ட் சொல்லட்டும். ஆனால் சுப்ரீம் கோர்ட் சொல்லவில்லை. எல்லாமே கரெக்டா நடந்திருக்குனால் என்ன பிரச்சனை? அதுதாங்க இவங்களுடைய தயக்கம். என்ன பண்ணுவாங்க? These people will be totally exposed. இல்லை இதெல்லாமே பேஸ்லெஸ் அலிகேஷன் அப்படின்னு இதை தாங்க மாத்தி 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 இவங்க சொல்றதுனால தான் அந்த 273 எமினன்ட் பர்சனாலிட்டிஸ் இவங்க எல்லாருமே என்ன பண்ணிருக்காங்க, இன்னைக்கு rahul gandhi அண்ட் ஆப்போசிஷன் லீடர்ஸ் அவங்களுக்கு அகேன்ஸ்டா ஒரு பெரிய லெட்டர் எழுதியிருக்காங்க. அந்த லெட்டர்ல 273 எமினன்ட் பர்சனாலிட்டிஸ் யாருன்னு நீங்க பார்த்தீங்கன்னா 16 ரிட்டையர்டு ஜட்ஜஸ், அதில் including former Supreme Court judge, Judge Adarsh Kumar Goyal and Justice Hemant Gupta and Karnataka ஹைகோர்ட்டுடைய former chief justice Subhro Kamal Mukherjee, Gujarat ஹைகோர்ட்டுடைய former judge and Lok Ayukta SM Soni, இந்த மாதிரி 16 ரிட்டையர்டு ஜட்ஜஸ் லெட்டர் எழுதியிருக்காங்க. 123 retired civil servant and bureaucrats, அதில் ரா chief Sanjeev Tripathi and former NIA director YC Modi, former Delhi police commissioner UPSC member BS Bassi, former Kerala DGP TP Senkumar, இந்த மாதிரி அத்தனை 123 retired civil servants and bureaucrats அந்த லெட்டர்ல கையெழுத்து போட்டிருக்காங்க. 14 former ambassadors and diplomats including Bhaswati Mukherjee, Lakshmi Puri, Prabhat Shukla, Ashok Sajjanar, Anil Singhania and Deepak Vora, இந்த மாதிரி 14 ambassador and 133 retired armed force officer, அதில் இன்க்ளூடிங் யார் யாருன்னு பார்த்தா lieutenant general VK Chaturvedi, lieutenant general Arvind Sharma, lieutenant general Nitin Kohli, lieutenant general Narender Singh, vice admiral Raman Puri, இந்த மாதிரி அத்தனை பேரும் லெட்டர் எழுதியிருக்காங்க. என்ன லெட்டர் எழுதியிருக்காங்க அப்படின்னா, rahul gandhi and opposition leader இவங்களுக்கு மாத்தி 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 தோல்வி, எலெக்ஷன்ல தோல்வி. இதை என்ன பண்றதுன்னு தெரியல. பீப்புளோட எப்படி கான்டாக்ட் வைக்கணும், பீப்புளோட தொடர்பு எப்படி வைத்துக்கொண்டு எப்படி இந்த தோல்வியை வெற்றி முகமாக மாற்ற வேண்டும் என்ற அவங்களுக்கு உண்மை புரியவில்லை. அந்த ஒரே காரணத்துக்காக எலெக்ஷன் கமிஷன் மீது அப்படி ஒரு தேவையில்லாத பேஸ்லெஸ் அக்யூசேஷன்ஸை இவங்க கொண்டு வராங்க. அந்த அக்யூசேஷன் அவங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்க, அவங்க என்ன சொல்றாங்க, election commission is a totally a B team of BJP அப்படின்னு சொல்றாங்க. அதையும் தாண்டி இவங்க சொல்றாங்க, அந்த Gyanesh Verma chief election commissioner அவரை பத்தி அவங்க சொல்றாங்க, நீங்க எங்க வேணாலும் போங்க, ரிட்டையர் ஆகுங்க, ஆனா விட மாட்டோம் உங்களை, நாங்க ஒரு ஹைட்ரஜன் ஆட்டம் பாம் கொண்டு வந்திருக்கோம். அதாவது இந்த அலிகேஷன்ஸ் அந்த மாதிரி சொல்றாங்க. அது வெடித்தது என்றால் நீங்கள் காணாம போய்விட போகிறீர்கள், அந்த அளவுக்கு உங்க மீது சிவியராக ஆக்ஷன் எடுக்க போறோம் அப்படி இப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு என்னன்னு இவங்க சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இதுல ஒரேடியா நீங்க வந்து தோல்வியும் தோல்வியும் ஆன உடனே அலிகேஷன், நீங்க அலிகேஷன் கொண்டு வந்தால் நான் முன்னாடி சொன்ன மாதிரி உங்களுக்கு அந்த விதத்துல நம்பிக்கை இருந்தால் கோர்ட்டுக்கு போயிருக்க வேண்டும், லீகல் சேனலை நீங்க நாடி இருக்க வேண்டும். ஏன் லீகல் சேனலை நாடவில்லை? அந்த லீகல் சேனலை நாடவில்லை அப்படிங்கிறது என்ன காமிக்கிறது?
அப்படிங்கிற ஒரு கேள்வியை நீங்க ராகுல் காந்தியை நோக்கி வைக்கிறீங்க,
நான் மட்டும் வைக்கலாம். அந்த
அப்படி எடுத்துக்கலாமா sir?
273 civil servant, retired civil servant judges எழுதியிருக்காங்க. அவங்க கேட்குறாங்க. நான் ஆரம்பத்தில் கேட்டேன், என்னுடைய எக்ஸண்ட் எல்லாம் கேட்டிருக்கேன்.
Okay sir.
இவங்க கேட்குறாங்க. இத்தனை பேர் எமினன்ட் ஸ்காலர்ஸ், நான் முன்னாடி சொன்ன மாதிரி retired judges, civil servants, then armed forces officer, former ambassadors, diplomat, அத்தனை பேரும் இந்த 270 இது அவங்க கேட்குறாங்க. அவங்க சொல்றாங்க,
சோ நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா, இந்த 272 பேரும் சும்மா ஆச்சே போச்சேங்கிற கேள்வி எல்லாம் கேட்கல. கிட்டத்தட்ட ரிட்டையர்ட் ஜட்ஜஸ் இருக்காங்க, பியூரோக்ராட்ஸ் இருக்காங்க, ரிட்டையர்டு சிவில் சர்வன்ட்ஸ் இருக்காங்க. அதை தாண்டி கவர்மெண்ட்ல அபிஷியல்ஸா பணிபுரிந்த பல பேர் இணைந்து தான் இந்த கடிதத்தை எழுதியிருக்காங்க. கட்சி சாராத நபர்கள் தான் இதுல அதிகம், அவங்க தான் எழுதியிருக்காங்க. நீங்க வேணா மத்தவங்கள வேணா சொல்லலாம், பாஜக குற்றம் சாட்டுறாங்க இல்ல வேற ஏதாவது கட்சி குற்றம் சாட்டுறாங்கன்ட்டு. ஆனா இந்த மாதிரி பொது ஜனங்களுக்கு குற்றம் சாட்ட வேண்டிய அவசியம் என்ன? அவர்கள் சாட்டிய குற்றம் உண்மை என்பதாலேயே இந்த குற்றம் மிகப்பெரிய அளவில் இந்த தேசத்தால், பாரத தேசத்தால் உற்று நோக்கப்படுகிறது அப்படிங்கிற ஒரு கேள்வியை சொல்லியிருக்கீங்க நீங்க.
இல்லை,
சார், நான் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன், அப்போ ராகுல் அவர்களை பின்னாலிலிருந்து இயக்குவது யாருன்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன் தொடர்ந்து குறிப்பாக இந்தியா கூட இல்ல, என்டையர் பாரத தேசம் மீது எங்கும் எப்போதும் அவர் தன்னுடைய விமர்சனங்களை வைத்து வருகிறார். அப்பனா யார் இவர் ராகுலை இயக்குறாங்கன்னு நீங்க ஃபீல் பண்றீங்க சார்?
ஃபர்ஸ்ட் ஒரு பாயிண்ட் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, கண்டிப்பாக ராகுல் இயக்கப்படுகிறாருங்க, அதில் வேறுபாடே கிடையாதுங்க.
ம். ம்.
இருந்தாலும் இந்திய நாட்டினுடைய லீடர் ஆஃப் ஆப்போசிஷன், அந்த லீடர் ஆஃப் ஆப்போசிஷன் அப்படிங்கிறச்ச அவர் வந்து வெளிநாட்டவர்கள் இயக்குகிறார்கள் அப்படின்னு நம்ம சொன்னாலே அது அவருடைய பொசிஷனுக்கு இழுக்கு, அவருடைய பொசிஷனுக்கு இழுக்கு.
Okay sir. ம். ம். ம்.
ஆனால் கண்டிப்பாக வெளிநாட்டிலிருந்து ரீசெண்டா டெல்லியில பிளாஸ்ட் நடந்ததுங்க, அதுல கூட வெளிநாட்டு சதி இருக்கிறதுங்க.
ம். ம்.
இதுக்கு ராகுலுக்கு சம்மந்தம் இல்லை, வெளிநாட்டு சதி இருக்கு.
ம். ம். ம்.
மோடி அவர்கள் கீழே 11 வருஷமா அந்த அளவுக்கு பாரத நாடு முன்னேறி இருக்கிறது. ஈவன் அமெரிக்காக்கே யூஎஸ்கே ரீசெண்டா 50% டாரிஃப் போட்ட போதும் நம்ம பின்வாங்கவில்லை. தென் மாத்தி மாத்தி ட்ரம்ப் பேசினார், இப்படி பேசினார், அப்படி பேசினார், இந்தியா பின்வாங்கவில்லை. அந்த அளவுக்கு இதுவா இருந்ததுனால ட்ரம்ப்பே வந்து இந்தியா எங்க கிட்ட ஒத்துட்டாங்க, மறுபடியும் பேசுறேன்னு சொல்லிட்டாங்க, அப்படி இப்படின்னு சொல்லி இந்தியாவுக்கு நாங்கள் இதை குறைக்க போறோம், மறுபடியும் ட்ரேடு நெகோசியேஷன் கொண்டு வராங்க. இதெல்லாம் என்ன காமிக்கிறது அப்படின்னா, அந்த அளவுக்கு மோடி அவர்கள் கீழே 11 வருஷத்துல பாரதம் நாடு அந்த அளவுக்கு முன்னேறி இருக்கிறது. இன்னைக்கு உலக பொருளாதாரத்துல 4வது இடத்துல இருக்கு. இன்னும் another 6 months or 1 year India 3வது இடத்துக்கு போக போகிறது. இதெல்லாம் பார்க்கும்பொழுது மக்களுக்கு இதனால தாங்க மக்கள் மாத்தி மாத்தி பிஜேபிக்கு ஓட்டு போடுறாங்க, பிஜேபி கூட்டணிக்கு ஓட்டு போடுறாங்க. அந்த மாதிரி ஓட்டு போடுறதுனால இவங்களுக்கு என்ன பண்றதுன்னு புரியல. இதையும் தாண்டி இவங்களுக்கு என்ன பண்ணணும், வெளிநாட்டில இருந்து இப்ப நீங்க கேட்டீங்க இல்லையா, வெளிநாட்டு சக்திகள் ஏதாவது உள்ள வந்து இவங்களை பின்பக்கம் இருந்து இயக்குகிறதா? கண்டிப்பாக இருக்கணுங்க.
வெளிநாட்டு சக்திகள்ங்கிறத தாண்டி குறிப்பா யார் ராகுலை இயக்குகிறார்கள் அப்படி நீங்க கூட வச்சுக்கலாம். வெளிநாட்டு சக்திகள்னு இல்ல, யார் ராகுலை இயக்குகிறார்கள், பின்னாடியில இருந்து யாரை இயக்குகிறார்கள்?
யார் ராகுல் இல்லைங்க, முந்தைய நம்ம சொல்லிட்டு இருந்தோம் சோரோஸ் அது இதுன்னு. இப்ப நான் அந்த மாதிரிலாம் சொல்ல வரலைங்க. எல்லா எதிர்கட்சிகளும் இன்றைக்கு ராகுல் இவ்வளவு பேசிக்கொண்டு இருக்கிறார், அதனால இதுக்கு வேற ஒருத்தர் பின்னாடியிலிருந்து, வெளிநாட்டிலிருந்து, அமெரிக்காவிலிருந்து, ஆஸ்திரேலியாவிலிருந்து இல்ல, நான் அதை சொல்ல விரும்பல. ராகுல் லீடர் ஆஃப் ஆப்போசிஷன், அவரை சார்ந்த இந்த காங்கிரஸ் தலைவர்கள் இவங்க எல்லாருக்குமே ஒரு டைனமிக் பர்சனாலிட்டி, ஒரு கேரிஸ்மாட்டிக் பர்சனாலிட்டி வேணும் அப்படின்னால் காங்கிரஸ்ல இன்னைக்கு ராகுலுக்கு வர கூட்டம் எந்த தலைவர்களுக்கும் இல்லை. அதனாலேயே பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ராகுல் என்ன சொன்னாலும் இவங்க காங்கிரஸ் தலைவர்கள் எஸ் they are going அஹெட்டுங்கிறாங்க. இதே தான் எதிர்கட்சிகள், கூட்டணி கட்சிகள். ஆனால் அவங்களும் ராகுலை சப்போர்ட் பண்ணி இவர் போர் பீகார் எலெக்ஷன் என்ன நடந்தது, தேஜஸ்வி யாதவ் ராகுலோட எல்லா இடத்துக்கும் யாத்திரை போனார். 108 180 இடத்துல இவர் போன 110 இடத்துல சார் எக்ஸசைஸை பத்தி என்னெல்லாம் பேசினாரோ அந்த 110 இடத்துல 78 இடத்துல பிஜேபி ஜெயிச்சிருக்காங்க.
இவர் சார் எக்ஸசைஸ் பண்ண பேசின இடத்தெல்லாம். அப்ப என்ன ஆயிடுச்சு, இவர் வச்ச allegation about special intensive revision exercise தவிடுபொடியாகிவிட்டது. So இவருக்கு என்ன அப்படின்னா, யாரும் வெளியிலிருந்து இயக்கிறார்களா என்ன, அந்த எக்ஸாக்ட் யார் அதை நான் சொல்ல விரும்பலை, ஆர் எனக்கு கான்கிரீட்டா தெரியாதுங்க என்ன யாரு.
Okay sir.
ஆனால் ஒருத்தர் வெளியில இருந்து இயக்க வேண்டிய அவசியம் இல்லை. Leader of opposition, you should have the maturity of mind, you should have the expertise, you should have the capability, and you should know your responsibility. அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிக்கு ஏற்ற மாதிரி you should know how to behave. That is very important. So இப்போ இந்த எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஒரு சலசலப்பு இந்திய கூட்டணிக்குள்ள வந்து விட்டது. அண்ட் என்னமே சொன்னாங்க, டிஎம்சி மமதா பானர்ஜி இந்தியா பிளாக் லீடரா கொண்டு வாங்க அப்படின்னாங்க. ஒருத்தர் என்ன சொன்னாங்க, அகிலேஷ் யாதவ் அவரை கொண்டு வாங்க, ராகுல் இனிமே இந்த இந்தியா பிளாக் இதுக்கு அவர் தேவையில்லை, தலைவராக இருந்தால் நம்மளுடைய எதிர்காலமே சூனியமாகிவிடும் என்றார்கள். இன்னொருத்தர் ஏஏபி லீடர் கெஜ்ரிவால் அவரை கொண்டு வாங்கன்னாங்க.
Arvind Kejriwal.
so இந்த தலைமை மீது ஒரு நம்பிக்கை இல்லாத வந்து விட்டது. காங்கிரஸ் ஒருத்தர் தான் இதை பண்றாங்க. இதையும் தாண்டி இப்போ ரீசெண்டா சசி தரூர் அவர்கள் பிஜேபிக்கு இதுவா சப்போர்ட்டா, ஆர் சப்போர்ட்டுன்னு சொல்ல மாட்டேன், soft corner, he got a soft corner. இதையும் தாண்டி பிஜேபியில் இருக்க மாதிரி காங்கிரஸ்லையும் young dynamic charismatic person Sachin Pilot போன்றவர்கள் இருக்கிறார்கள். அதனால கண்டிப்பாக காங்கிரஸ்ல ஒரு மாறுதல் வரும் என்று நினைக்கிறேன். ஏன்னால் இப்படியே போய்கொண்டு இருந்தால் இந்திய கூட்டணியில காங்கிரஸ்னாலே ஆல்ரெடி டிஎம்சி வெஸ்ட் பெங்கால் காங்கிரஸே வேண்டாங்க அப்படின்ட்டாங்க. தமிழ்நாட்டில் நாளைக்கு என்ன நடக்க போறது தெரியாது காங்கிரஸ். ஆனால் ஒன்று எனக்கு தெரியும், காங்கிரஸ் தொடர்ந்து டிஎம்கேவோட இந்த கூட்டணியில் இருந்தாங்க அப்படின்னால் அந்த அளவுக்கு அவங்களுக்கு பார்கெனிங் பவர் இருக்காது. இவங்க முன்னாடி சொன்னாங்க, ஒரு 6 மாசம் முன்னாடி காங்கிரஸ்லேருந்து டெல்லி மேலிடத்துல வந்த இவர் யாரோ 120 சீட் எங்களுக்கு அலையன்ஸ்ல கேட்போம். இப்ப கேட்க முடியுமா உங்களால? கேட்க முடியாது. Because உங்க லிமிட்டேஷன் என்ன தெரிஞ்சு போயிடுச்சு. பீகார்ல you have been totally expose. அப்புறம் இப்போ டிஎம்சி வெஸ்ட் பெங்காலில் வரப்போகிறது, தமிழ்நாட்டில் வரப்போகிறது, சார் எக்ஸசைஸ் கண்டிப்பாக நடக்க போகிறது. ஆனால் 2 வாரம் கழித்து டிசம்பர் 2ஆம் தேதி டெல்லியில் பெரிய ஒரு ஊர்வலம் கொண்டு வர போகிறேன் இந்த சார் எக்ஸசைஸ்க்கு அகேன்ஸ்டா. நாங்கள் இங்கே டிஎம்கே தமிழ்நாட்டில் என்ன சொன்னாங்க, சார் எக்ஸசைஸை பொறுத்த வரைக்கும் 1.5 மாசத்தை எப்படி பண்ணி முடிக்க முடியும், அதெல்லாம் முடிக்க முடியாது அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டுக்கெல்லாம் போனாங்க.
ஆஸ் எ காமன் சிட்டிசன் என்னுடைய கொஸ்டின், சரிங்க 1.5 மாசத்துல முடியாதுங்க, 4 மாதம் வேணுமா, 5 மாதம் வேணுமா? சார் எக்ஸசைஸ் முடிச்சாதாங்க அடுத்த எலெக்ஷன். 5 மாதம் வேணுமா சொல்லுங்க. ஆமாம் 5 மாதம் இருக்கணும், 6 மாதம் வேணும்னா உங்கள் எலெக்ஷன் இந்த ஏப்ரலோடு உங்களுடைய பதவிக்காலம் முடிந்து விடுகிறது. நான் டிஎம்கேன்னு சொல்லி Even west Bengal யார் எடுத்தாலும் பதவிக்காலம் முடிந்து விடுகிறது.
Okay sir.
சரி, அப்போ அதோட கேர்டேக்கர் கவர்மெண்ட் உள்ளே கொண்டு வந்துடும். Or president rule will be impose and sir exercise கம்ப்ளீட்டாக முடியட்டும்.
Okay sir.
முடிஞ்சதுக்கப்புறம் 6 மாதம் 8 மாதம் ஆகட்டும், அது வரைக்கும் you will not be in power. Mamata Banerjee will not be in power.
Okay sir.
அதுக்கு ஒத்துப்பீங்களா சொல்லுங்க?
Okay sir. Okay சார். இப்படி நிறைய சார் குறித்து நிறைய if and puts இருக்கு. அதை தாண்டி இது செய்ய வேண்டிய அது காலத்தின் கட்டாயம். அது கூட யூபிஏ கவர்மெண்ட்ல நீங்க செய்யாம போன தப்பதான் இன்னைக்கு பாஜக சரி செய்ய முயற்சி பண்றாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்லியிருக்கீங்க. நான் அப்படியே எடுத்துக்கிறேன் சார். சார், எனக்கு ஒரு டவுட். அதாவது உங்களுக்கும் சட்டம் ஒன்றுதான், எனக்கும் சட்டம் ஒன்றுதான். நான் ஜஸ்ட் நம்ம பேசுறதுக்காக சொல்றேன். அது பாஜகவாக இருந்தாலும் சட்டம் ஒன்றுதான், காங்கிரஸாக இருந்தாலும் சட்டம் ஒன்றுதான். காங்கிரஸ் இந்த ப்ரூஃபை எடுத்துக்கொண்டு ஏன் உச்ச நீதிமன்றம் செல்லவில்லை அப்படிங்கிற ஒரு கேள்வியை நீங்க கேக்குறீங்க. நீதிமன்றத்தை நாடினால் நீதி கிடைத்திருக்குமே அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. நான் அதையே உங்ககிட்ட திருப்பி கேக்குறேன் சார். தேர்தல் ஆணையம் எந்த கட்சியையும் சாராத அமைப்பு. தேர்தல் ஆணையம் நினைத்திருந்தால் அதை கூட நீதிமன்றத்தை நாடி இருக்க முடியுமே.
கண்டிப்பா.
இவர் இந்த மாதிரி ஃபால்ஸ் அலிகேஷன் எங்க மேல வைக்கிறாருன்ட்டு ஏன் அதை தேர்தல் ஆணையம் செய்யவில்லை சொல்லுங்க
யாருக்கு இங்க முக்கியம் இது? தேர்தல் ஆணையத்துக்கு முக்கியமா இல்ல பார்ட்டிக்கு முக்கியமா?
சார்? ஒருத்தர் மேல தொடர்ந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. சோ ஏதோ ஒரு இடத்துல அவர் குற்றச்சாட்டுக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துல உள்ளாறாங்களா இல்லையா தேர்தல் ஆணையம்?
ஆமாங்க, நான்
அவங்களுடைய நம்பிக்கை, அவங்களுடைய நியாயமான நடவடிக்கை கேள்விக்குறியாக்கப்படுது இல்ல?
கேள்விக்குறியாக்கப்படவில்லை. நீங்க மாத்தி மாத்தி என்னை பார்த்து நீங்க ஒரு திருடன், நீங்க ஒரு முட்டாள் அப்படின்னு சொன்னால் நான் கேள்விக்குறியாக்க, என்னுடைய ரெப்புடேஷன் அந்த மாதிரி ஆகிவிடாது. நான் என்ன சொல்லுவேன், என்னமோ சொல்லிட்டு இருக்காங்க, அவங்களுக்கே அந்த அளவுக்கு புத்தி இல்லை அப்படின்னு தான் சொல்லுவேன். என்னுடைய பாயிண்ட், தேர்தல் ஆணையம் என்ன சொல்றாங்க, உங்க எல்லாத்தையுமே எடுத்துக்கிறோங்க, கண்டிப்பாக பண்றோம், எவ்ரிதிங், உங்க அஃபிடவிட் கொடுங்க. இது வந்து அந்த பெங்களூர் கர்நாடகா எலெக்ஷன்ல அந்த மாவேரா, அந்த மகாத்துப்புரா அந்த இது ஹரியானா எலெக்ஷன்லாம் அஃபிடவிட் கொடுங்கன்னு கேட்டாங்க.
ஆமா.
சார் எக்ஸசைஸ் நான் முன்னாடியே பேசிட்டேன். இந்த சார் எக்ஸசைஸ்ல draft roll or final roll இதுல ஏதாவது விட்டு போயிருக்கா, ஒரு கம்ப்ளைண்ட் வரலைங்கிறாங்க ECI. நீங்க சொல்லுங்க, நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா? இந்த சார் எக்ஸசைஸ் பீகாரை பத்தி கொடுத்தீங்களா கொடுக்கவில்லையா? கொடுக்கவில்லைன்னா ஓவர். அப்போ உங்களுக்கு கம்ப்ளைண்ட்டே இல்லைன்னு அர்த்தம்.
அதை தாண்டி வந்து வெளியில வந்து பேசினீங்கன்னால் மற்றது இப்ப கேட்குறீங்களே, நான் திரும்பி கேட்கிறேன், மற்ற எல்லாத்துக்கும் சுப்ரீம் கோர்ட் சுவாமோட்டோ இனிஷியேட் பண்றாங்க. சுப்ரீம் கோர்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜட்ஜை பத்தி தவறா பேசிவிட்டால் கான்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட், ஒரு ஜட்ஜினுடைய வேர்டிக்டை அனலைஸ் பண்ணிவிட்டால் contempt of court. So supreme court or ஹைகோர்ட்டை பொறுத்த வரைக்கும் கான்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட் அப்படின்னு வெப்பன் இருக்கு. ஆனால் எலெக்ஷன் கமிஷனுக்கு அந்த கான்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட்டுன்னு வெப்பன் இல்லை. அதனால தான் என்ன வேணா எலெக்ஷன் கமிஷனை பற்றி பேசலாம். சுப்ரீம் கோர்ட் நீங்கள் உள்ள வாங்க. இப்போ எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்ணலாங்க? ஒரே இது தேவையில்லாமல் இவங்க பேசிட்டு இருக்காங்க, இவங்க வாயை இழுத்து மூடுங்க, ஃபர்தராக இவங்க எதுவும் பேசக்கூடாது. பேசணுமா இவங்க அபிடவிட் மூலம் சப்மிட் பண்ண சொல்லுங்க, இல்லையா நேரம் உங்களுக்கு கோர்ட்ல கேஸ் போட சொல்லுங்க, நாங்க ஆன்சர் பண்றோம் அப்படின்னு எலெக்ஷன் கமிஷன் சொல்லி இருக்கலாம். ஆனா எலெக்ஷன் கமிஷன் சொல்லவில்லை. இதையும் தாண்டி யாருக்கு சார் எனக்கு முக்கியங்க, தேர்தலில் நான் தோற்றுவிட்டேன், நான் தோற்காம இருக்கணும்னால் இந்த சார் எக்ஸசைஸ்ல தில்லுமுள்ளு நடக்கிறது அப்படின்னு எனக்கு மனசுல படுறது, இதை தடுத்து நிறுத்த வேண்டும், அதனால சார் எக்ஸசைஸை ஸ்டாப் பண்ணுங்க. டிஎம்கே கோர்ட்டுக்கு போனாங்க.
சார்,
சுப்ரீம் கோர்ட்
நீங்க என்ன சொல்ல வரீங்க? அப்ப இந்த சார் எக்ஸசைஸ ஸ்டாப் பண்றதுக்கு திமுக ஒரு பக்கம் சொன்னாலும் இந்த குற்றச்சாட்டை ராகுல் வைத்திருப்பது அவருடைய எதிர்காலத்தை கவனத்தில் கொண்டு அப்படின்னு சொல்ல வரீங்களா?
அதாவது தேர்தலை தோற்றுவிட்டதுக்கு எஸ்கியூஸ் இதை சொல்றாங்க. அதுதான் நான் சொல்ல வரேன். கண்டிப்பாக என்னுடைய அவருடைய எதிர்காலம்னு பார்க்கும்போது வரிசையாக தொடர்ச்சியாக 5 தேர்தலில் தோல்வி, ஓகேவா? அப்ப என்ன ஆகும்? எதிர்கட்சி எல்லாருக்கும் இந்தியா பிளாக் லீடர் அப்படிங்கிறத நம்பிக்கை போய்விடும். அந்த நம்பிக்கைக்கு பாத்திரம் என்ன? என் மேல தப்பு இல்லைங்க, all the efforts I have put in. ஆனால் இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கு. இந்த ப்ராப்ளத்தை நம்ம எல்லாரும், நம்ம எதிர்கட்சி எல்லாரும் சேர்ந்து இதை தடுத்து நிறுத்த வேண்டும் அப்படின்னு அதற்காக இவர் சொல்லுகிறாரோ என்று ஐயப்பாடு இருக்கிறது. இதை தாங்க அந்த 273 எமினன்ட் பர்சனாலிட்டி பாருங்க, டீட்டெயில்டாக அந்த லெட்டர் பாருங்க, 2 பேஜுக்கு அவ்வளவு டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. சொல்றாங்க, இதே இது US, UK, Australia, Germany, France இங்கெல்லாம் நடக்குமா? அவங்க என்ன பண்றாங்க? இந்த இல்லீகல் மைக்ரன்ட்ஸ் எல்லாம் அவங்க என்ன பண்றாங்க? என்ன இவங்க சொல்றாங்க? 273 பீப்புள் சார் எக்ஸசைஸ் கண்டிப்பாக வேணும். எதனால வேணும்னா ஓட்டு யார் போட வேண்டும்? இந்த ஓட்டு போடும்பொழுது ஃபேக் ஓட்டர்ஸ் இருக்கக்கூடாது, போலி இவங்க இருக்கக்கூடாது, ஒருத்தருக்கு பதில் இன்னொருத்தர் போகஸ் ஓட்டு போடக்கூடாது, இதையும் தாண்டி இந்திய குடிமகன் அல்லாதவர் ஓட்டு போடக்கூடாது அப்படின்னு எல்லாத்தையும் அந்த 273 பேர் இதன் லெட்டர்ல கொண்டு வராங்க. அதையெல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டும் அப்படின்னால் இந்த சார் எக்ஸசைஸ் கண்டிப்பாக முக்கியம், இதை கண்டிப்பாக நடத்த வேண்டும் அப்படின்னு அவ்வளவு அழகா சொல்லிருக்கேன். இதையும் தாண்டி யாருங்க இப்ப நானோ நீங்களோ பேசிட்டு எடுபட போறதா சொல்லுங்க.